ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப்பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேறுகளையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். கந்த புராணம் 1. சம்பவ காண்டம். அதில் 16. தாயாரின் சந்தேகமும் கல்யாண மண்டபமும். மேனையே, இப்போது நான் சொல்வதை கொஞ்சம் கவனமாக கேள். உனக்கு மாப்பிள்ளையாக வரப்போகும் இந்த பரமேஸ்வரருக்கு தாயும் கிடையாது, தந்தையும் கிடையாது. இவரே ஜகத்பிதா. இவரே அனைவருக்கும் ராஜாதிராஜன். குபேரனின் அத்தியந்த நண்பர் இவர். சர்வ ஐஸ்வர்யங்களையும் கொண்டவர். சர்வ ஈஸ்வரர்களுக்கும் இவரே ஈஸ்வரன் என பெருமை பெற்றவர். புவனங்கள் அனைத்தையும் ஆளுபவரும் இவரே. ஜகமெங்கிலும் இவரது கட்டளைக்கு பணிந்தே இயங்கி வருகிறது. நடுநிலைமையை வகிக்கக் கூடியவனும் கீர்த்தி மிகுந்தவனுமாகிய அரசனானவன் குற்றம் புரிந்தவர்களுக்கு தண்டனை வழங்காவிட்டால் பலசாலிகள் பலவீனமானவர்களை சூலத்தில் மீன்களை குத்தி கோர்ப்பது போல் துன்புறுத்தத் தொடங்கி விடுவார்கள். ஆகையால் தன் அரசாட்சியில் குற்றம் புரியும் ஒருவனை அவனது பிள்ளை பசு பந்துவோடு சேர்த்தே அரசன் தண்டிக்க வேண்டும். இந்த சிவபெருமானின் மாமனாராகிய தக்ஷனோ அகங்கார மிகுதியினால் பதிவிரதையான தன் புதல்வியை நேரில் கண்ட பிறகும் கூட தேவர்களின் தலைவனும் நிந்திப்பதற்கு சிறிதும் தகாதவருமான சாட்சாத் பரமசிவனை காரணம் ஏதும் இல்லாமலேயே பலவாறாகவும் அவமதித்து தூற்றினான். இந்த பாவ வினைக்காகவே ருத்விக்குகளுடன் அவனும் சேர்ந்து தண்டிக்கப்பட்டான். நான்முக பிரம்மாவோ முதலான தேவர்களும் தக்ஷத்தில் யாகத்தில் பங்கு கொண்டு குற்றம் புரிந்தவர்களாக இருந்ததால் தண்டனை அடைய பெற்றார்கள். ஆகையால் மகேஸ்வரனை குறித்து நீ தவறான எண்ணம் எதுவும் கொண்டு விடாதே. மங்களவதியே, எங்களுடைய இந்த வார்த்தையில் நீ நிச்சயம் ஐயுறவு கொள்ளாதே. மகாதேவரும் சங்கரனும் உலகனைத்தையும் உய்விப்பவரும் சுகமே வடிவினரும் மிகவும் மங்களம் உள்ளவரும் சுகஸ்தானமுமான சதாசிவனிடம் வீண் சந்தேகங்கள் கொள்ளாதே.
அழகு வனப்பு மிகுந்த மேனையே, உன்னை ஒரு சிறந்த தபஸ்வினி என்றே நான் கருதுகிறேன். ஸ்ரீருத்ரனுக்கு உன் புதல்வியான பார்வதியை கன்னிகாதானம் செய்து வைத்து நீ பிறவி எடுத்ததின் பயனை அடைவாயாக. இந்த பிறவியில் நீ எதை செய்ய வேண்டுமோ அதை செய்தவளாகவும் ஆவாய். இதோ இங்கே வந்திருக்கும் இந்த சப்த ரிஷிகளும் பிரம்மவாதிகள் என மிகவும் பிரபல்யம் அடைந்தவர்கள். இந்த எழுவரும் மகாதேவனையே என்றும் பக்தி சிரத்தையோடு தியானித்து வருபவர்கள். அப்பெருமானையே சரணமாக அடைந்தவர்கள். கருணையே வடிவமாக உள்ள இம்மாமுனிவர்களை நமஸ்காரம் செய். சூலபாணியான பரமேஸ்வரனுக்கு உன் பெண்ணை கன்னிகாதானம் செய்து கொள்கிறேன் என்று மூன்று தடவைகள் பெரும் மகிழ்ச்சி பெருக்கோடு சொல்லி வேண்டிக் கொள் என்று அருந்ததி கூறினாள். அவற்றை கேட்டதும் பர்வதராஜனின் பட்ட மகிஷியான மேனை தேவர்களால் வணங்கி போற்றப்படும் பரமசிவனின் உண்மை ஸ்வரூபத்தை தெளிவாக உணர்ந்து கொண்டு அதில் ஐயுறவு நீங்கியவளாய் அத்ரி முதலான சப்த ரிஷிகளையும் பக்தி சிரத்தையோடு நமஸ்கரித்தாள். பிறகு அவள் அவர்களை நோக்கி, மாதவர்களே, உங்களுடைய தங்கைக்குச் சமமான நான் இப்போது அறியா பேதமையால் கூறிய வார்த்தைகளை பொறுத்து கொள்ள வேண்டும். தேவனான மகேஸ்வரன் என்னுடைய குமாரத்தியை எவ்விதத்தில் பாணிக்கிரகணம் செய்து கொள்வார்? அவ்வாறு நன்றாக செய்யக்கூடிய வழியை மாமுனிவர்களாக தாங்கள்தான் கூற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாள். உடனே ஏழு முனிவர்களும் அளவு கடந்த மகிழ்ச்சி பெருக்கடைந்து பர்வதராஜனை போற்றி புகழ்ந்து அமைதியான குரலில், பர்வதங்களுக்கெல்லாம் அரசனே, உம் மகள் பார்வதி பழத்தை பெற்று கொள்ளட்டும். இப்போது உம்முடைய மகளை உம் மடியில் வைத்து கொள்ளும் என்று கூறினார்கள். அருந்ததியும் மற்றுமுள்ள முனி பத்தினிகளும் அவ்வாறே கூறினார்கள். அதன் பிறகு பர்வதராஜன் தன் அருமை மகளான கல்யாணியை தன் மடி மீது உட்கார்த்தி வைத்து கொண்டான். உடனே அருந்ததி மற்ற முனி பத்தினிகளோடு பார்வதியின் கைகளில் தன் கைகளால் கனிகளை கொடுத்து அவளுடைய பாத கமலங்களில் நமஸ்கரித்து எழுந்தாள்.
அது எதற்காகவென்றால் பார்வதி தேவியானவள் உலகங்களுக்கெல்லாம் அன்னை, பரமசிவனின் பத்தினி, சர்வ மங்களங்களும் நிறையப் பெற்றவள். மற்றவர்களுக்கு அரிதான சம்புவின் மடிமீது உட்கார தகுதி வாய்ந்தவளும் இவள் ஒருத்திதான். இவளாலேயே பரமேஸ்வரன் இல்லத்தரராக திகழ்ந்தார். அதுபோலவே அவராலேயே இவளும் இல்லறத்தாளாக திகழ்கிறாள். இவ்விருவருடைய விசித்திரமான செயல்களால்தான் உலகம் படைத்து காக்கப்படுகிறது. பர்வதராஜன் ஏழு முனிவர்களையும் நமஸ்கரித்து அஞ்சலி செய்த வண்ணம், மாமுனிவர்களே, என் புத்திரியின் விவாக முகூர்த்தத்தை இப்போது நிச்சயிக்க வேண்டாமா? எந்த முகூர்த்தம் சுபம் தரக்கூடியது? எந்த வேளையில் வரும் முகூர்த்தத்தில் சந்திரபலம் தாராபலம் முதலானவை சுபமாக இருக்கிறது? பரமேஸ்வரருக்கும் இந்த பார்வதி தேவிக்கும் ராசி நட்சத்திரம் யோனி முதலான 10 வித பொருத்தங்களும் நன்றாக அமைந்திருக்கிறதா என்று நீங்கள் அனைவரும் நன்கு கணக்கிட்டு ஆலோசித்து எங்களுக்கு கூறியருள வேண்டும் என்று விண்ணப்பித்தான். உடனே முனிவர்கள் எழுவரும் பர்வதராஜனை நோக்கி, நாளைய தினமே உத்திர நட்சத்திரத்தில் மிகவும் சுபமான முகூர்த்த வேளை இருக்கிறது. ஏழாவது இடம் சுத்தமாக இருக்கின்ற ராசியில் பரமேஸ்வரனுக்கு பார்வதி தேவியை திருமணம் செய்து கொடுக்கலாம். சகல உலகங்கள் அனைத்திற்கும் உறவினரான மகேஸ்வரருக்கு சகல விதமான பொருத்தங்களும் அமைந்திருக்கின்றன. கிரி ராஜனே, கல்யாண மகோத்சவத்தை பார்க்க வருபவர்களுக்கு தகுந்த விதத்தில் மரியாதை செய்து கௌரவிப்பதற்கு தேவையான பொருட்களை நீர்தான் உடனடியாக சேகரித்து வைக்க வேண்டும். உமக்கு சகல நன்மைகளும் உண்டாகட்டும். நாளைய தினமே பரமசிவனுக்கும் பார்வதி தேவிக்கும் திருக்கல்யாணம் நடைபெறட்டும். சரி, நாங்கள் போய் வருகிறோம் என்று கூறிவிட்டு அங்கிருந்து ஆகாய மார்க்கமாகவே கிளம்பிச் சென்று தேவதேவனாகிய மகேஸ்வரனுடைய இருப்பிடம் போய்ச் சேர்ந்தார்கள். எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை.
கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினையும் புராணங்களை கேட்க விரும்புபவர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.